உன்னுடைய கை எதையாவது பிடித்திருக்கிறதா? உன்னுடைய கை எதையாவது பிடித்து வைத்திருக்கிறதா? அவன் சொன்னான், ஆமாம்பா. என்னன்னு கேட்டாரு. ஒரு 5 ரூபா காயின் அதுக்குள்ள மாட்டிக்கிச்சு. அந்த 5 ரூபா காயினை எடுக்கிறதுக்காகத்தான் அவன் அப்படியே கெட்டியா விரல மூடி இருக்கிறான். அவர் சொன்னார், தம்பி நீ கையை விடு, தானா கை வந்துடும். எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். Was holding something in his hand. ஆனா தகப்பன் சொன்னார், அந்த காயினை கீழே போடு, காயினை விட்டுரு, பரவாயில்லை, காயினை விட இந்த ஃப்ளவர் வாஸ் ரொம்ப மேன்மையானது. இது நான் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன், இது எங்கும் கிடைக்காத ஒன்று. அந்த காயினை கீழே விட்டுடு, உன் கைத்தானா வந்துடும். அந்த காயினை கீழே விட்டா கைத்தானா மேல வந்துருச்சு. இது உங்களுக்கு நடந்த ஒரு சம்பவம். அப்படின்னா people are holding something. அது என்ன சொல்றாங்க? முடியல, முடியல. Until unless you are holding something, God cannot deliver you. அதை விடுகிற வரைக்கும் தேவன் உங்களை விடுதலை செய்ய முடியாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, what is holding on you? உன்னை பிடித்திருக்கிறது எது? தவறான உறவு, தவறான வாழ்க்கை, ஏதோ ஒன்று, ஒரு தொழில், ஏதோ ஒன்றை பிடித்திருக்கிறது. அதை நீ பிடித்திருக்கிற வரை அந்த ஃப்ளவர் வாஸ்ல இருந்து உன் கை வெளியே வராது, சிக்கியிருப்பாய். You cannot, you are totally paralyzed. அதாவது நீ நடமாட முடியாது, நீ ஆண்டவரை ஆராதிக்க முடியாது. இப்படி ஒரு கை உள்ள சிக்கி கொண்டது. ஆனா தேவன் சொல்லுகிறார், அன்பானவர்களே, அது ஒரு வார்த்தை, சேரும் வரை. திரையில் பாருங்கள், யாத்திராகமம் 16:35, கானான் தேசத்தில் சேரும் வரை, அக்கரை சேரும் வரை ஆண்டவர் உன் வாழ்க்கையின் தேவைகளை தருவார். Don't murmuring, don't murmuring, don't complaining. அவர்கள் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை 16:3 ஏற்கனவே வாசித்தோம். 16:3 அவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியினால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணினது என்ன? எதற்காக என்னை அழைத்தீர்? ஹலோ, அவர் பட்டினி போடுவர் அல்ல, வனாந்திரத்தை நடத்துகிறார். பசியுள்ள ஆத்துமாவை அவர் திருப்தியாக்குகிறவர், தவனமுள்ள ஆத்துமாவை திருப்திப்படுத்துகிறவர். ஆனால் அவர் சொல்ற வார்த்தை, எங்களை கொல்லும்படி எங்களை புறப்பட பண்ணினது என்ன? இந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆல்வேஸ் கம்ப்ளைண்ட், அது ஒரு அடிமைத்தனம். கவனிங்க. அது இன்னொரு வார்த்தை சொல்லுகிறேன், கடந்த காலத்தையே நேசிப்பது வேண்டாம். கடந்த காலத்தை நேசிக்க வேண்டாம், நிகழ்காலத்தை நேசியுங்கள், எதிர்காலத்தை நேசியுங்கள். கடந்த இன்னைக்கு அந்த வசனத்தை படிச்சு பார்த்தீங்களா? அந்த வசனத்தை, நாங்கள் திருப்தியாய் சாப்பிட்ட எகிப்து தேசம், அது எப்படி? அது திருப்தி இல்லை.